இந்த ரஞ்சிதாவோட சுயரூபம் இவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேடு கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கே ஆல்ரெடி நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஏன் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் முடிவு எடுத்தாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்காவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா நல்லவளா இருந்தா பிரச்சனையே கிடையாது. என்னடா இது இப்படிப்பட்ட நல்லவளை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு ஊரெல்லாம் உலகத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு அம்மாவா தேடிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனா இவளே ஒரு கேடு கெட்டவ, இவளை போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்றதுக்கு விஜய் இப்படி துடிச்சிட்டு இருக்காரே, நம்ம மல்லியையும் எதிர்த்து இவ்வளவு வந்து பண்ணிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கடைசியில இந்த ரஞ்சிதாவோட சுயரூபத்தை நேர்லயே பார்த்து நம்ம விஜய் பயங்கர அதிர்ச்சியாக போறாங்க. அப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது வெண்பாவை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக கிடையாது, என் சொத்துக்காகவும் என் மேல இருக்கிற ஆசைக்காகவும் தானா அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புரிஞ்சுக்க போறாங்க. ஏன்னா நம்ம விஜய்க்கு இந்த ஒரு கிளாரிட்டி மட்டும் கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ற ஒரு பிளானை அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மாமா வந்து பார்த்தீங்கன்னா சம்மதிச்சுவாரு. ஏன்னா மல்லி மேல அந்த அளவுக்கு கோவத்துல இருந்துட்டு இருக்காரு. அதனால கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்மளோட ராஜ்யமே வந்து பார்த்தீங்கன்னா வேற தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ரஞ்சிதாவோட முகத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம விஜய் வந்து கரியா பூசி விட்டு அமுச்சு விட்டாரு. கடைசியில நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ ஆபீஸ்க்கு போய் வீடு திரும்பும்போது இந்த ரஞ்சிதா இருந்துட்டு போன்ல ஒருத்தங்க கூட பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ரஞ்சிதா அப்படி யாரு கூட தான் பேசிட்டு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாரு கூடயும் கிடையாது, இந்த நிஷா இருக்காங்க பாத்தீங்களா, நிஷா கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா போன்ல பேசிட்டு இருக்காங்க. இது அதாவது நிஷா கூட பேசுறாங்க அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஆனா என்ன பேசுறாங்க அப்படின்றத கேட்டு நம்ம விஜய் இன்னும் பயங்கர ஷாக் ஆகுறாரு. அதாவது இங்க பாரு நிஷா, உனக்கு தேவை உன் அக்கா பொண்ணு வெண்பா, எனக்கு தேவை என் மாமா விஜய், அவ்வளவுதான், வேற எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த வெண்பாவை வச்சுக்கிட்டு நான் ஒன்றும் பண்ண போறது கிடையாது. நீ என்ன பண்ற, வெண்பாவை நீ எடுத்துக்கோ, ஆனா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சாத்தியம் கிடையாது. ஆனா நான் சொல்ற மாதிரி செஞ்ச அப்படின்னா கண்டிப்பா அது சாத்தியம் தான், வேற எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. சரி நீ சொல்லு, நம்ம வந்து இப்போ என்ன முன்ன மாதிரி பழையபடி வந்து இப்போ என்ன டீலிங் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரஞ்சிதா கிட்ட வந்து இப்போ என்ன நிஷாவும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில இந்த ரஞ்சிதா என்ன சொல்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாரு நிஷா, நான் சொல்றதை மட்டும் பக்காவா செய்யு. முதல்ல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் மாமா கூட கல்யாணம் ஆகணும். இங்க பாரு ரஞ்சிதா, அதாவது வெண்பாலாம் எனக்கு தேவையே கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. முதல்ல என் மாமா கூட கல்யாணம் ஆக வைக்கிறதுக்கு என்ன ஏற்பாடோ அதை நீ செய்யு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன். அந்த வெண்பாவை எப்படி விஜய் மாமா கிட்ட இருந்து பிரிச்சு உங்ககிட்ட கொடுக்கறது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ இந்த ரஞ்சிதாவோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஷாவை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து விஜய்க்கு ப்ரெஷர் கொடுக்க வைக்கணும். அந்த ப்ரெஷர்னால வந்து பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணணும். இதுதான் இவங்களோட பிளான். ஆனால் இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போயிடுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.